ஒருவர் எத்தனை தொலைதூர பயணத்தை மேற்கொண்டால் ஜம்மு கசரு செய்யலாம்? ஜம்மு என்றால் இரண்டு நேர தொழுகைகளை ஒரே நேரத்தில் தொழுவது. அதே போல் கசர் என்றால் 4 ரக்காத்து தொழுகைகளை ரெண்டாக தொழுவது. இந்த மாதிரியான சலுகை மார்க்கத்தில் சொல்லப்பட்டிருக்குல்ல, அதற்கான மினிமம் அளவுகோல் என்ன அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க. இது குறித்து ஒரு ஆங்கில இணையதளம் islamqa என்ற பிரபல இணையதளத்தில் தரப்பட்டுள்ள அந்த தகவல்களையும் நீங்கள் வந்துட்டு அது சொல்லப்பட்டது சரியா அப்படின்ட்டும் கருத்தை கேட்குறீங்க. கேள்வி எண் 2468. நீங்கள் பதிவு செய்திருக்கக்கூடிய அந்த இணையதளத்தில் என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, சம்மரின்னு சொல்லி மேலேயே தரப்பட்டிருக்கு. அதில் என்ன சொல்கிறாங்கனாக்கா, அதாவது ஒருவர் 80 கிலோமீட்டர் பயணத்தை மேற்கொண்டார் அப்படின்னாக்கா அவர் பயணி என்று அவர் வந்துட்டு அவரை சொல்லலாம். அப்படிப்பட்டவர் என்ன செய்யலாம்னா ரெண்டு நேர தொழுகையில் ஒரே நேரத்தில் தொழுதுக்கலாம். அதே போல் 4 ரக்கா தொழுகை ரெண்டு ஆக்கிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதற்கு அளவு என்னன்னா 80 கிலோமீட்டர் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, அதுக்கு ஏதேனும் ஆதாரத்தை காமிச்சிருக்காங்களா அப்படின்னாக்கா ஒன்றும் கிடையாது. குரான்லேருந்து ஒரு வசனத்தை காமிச்சு அப்படி சொல்கிறாங்களா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய ஹதீஸை வச்சு அந்த மாதிரி சொல்கிறாங்களா? கிடையாது. மாறாக என்ன ஆதாரமாம்மா இந்த 80 கிலோமீட்டர் இந்த நம்பரை தேர்ந்தெடுத்திருக்கிறாங்களே, அதுக்கு ஆதாரம் என்னன்னாக்கா, மெஜாரிட்டி ஆஃப் இஸ்லாமிக் ஸ்காலர்ஸ், அதிக பெரும்பான்மையான உலமாக்கள் அவங்க வந்து இந்த கருத்தை சொல்லிட்டாங்களாம். அப்போது அல்லாஹும் அல்லாஹ்வுடைய தூதரும் சொல்வது மட்டும்தான் இஸ்லாமா, அல்லது உலமாக்கள் எல்லாம் சேர்ந்து ஒன்று சொன்னால் அது இஸ்லாமா போயிடுமா? அல்லாஹும் அல்லாஹ்வுடைய தூதரும் சொன்னதிலிருந்து எடுத்துக்காட்டி உலமாக்கள் சொன்னாங்க அப்படின்னா அதையே எடுத்துக்கொள்ளலாம். ஆனால் அல்லாஹும் அல்லாஹ்வுடைய தூதரும் சொல்லாத ஒரு விஷயத்தை எங்கிருந்தோ நீங்கள் திடீர்னு கொண்டு வந்து 80 கிலோமீட்டர் அப்படின்னு சொல்லி சொல்வீர்களே ஆனால் அதற்கு வந்து அது வந்து நிராகரிக்கப்படும். அது மார்க்கமாக என்ன செய்ய முடியாது, அது ஏற்க முடியாது. அப்போ இதற்கு அவங்க வந்து பொதுவாக இது ஒரு நல்ல ஒரு இணையதளம் தான். எதை சொன்னாலும் வந்து அதிகமான தருணங்களில் குரானுடைய வசனங்கள் மேற்கோள் காட்டப்படும். அதே போல் வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய செய்தி இருந்துச்சுனாக்கா ஹதீஸ் மேற்கோள் காட்டுவாங்க. ஆனால் இதில் பார்த்தீங்க அப்படின்னா 80 கிலோமீட்டருக்கு எந்த விதமான சான்றும் கிடையாது. மெஜாரிட்டி ஆஃப் இஸ்லாமிக் ஸ்காலர்ஸ், பெரும்பான்மையான முஸ்லீம் அறிஞர்கள் சொல்லிட்டாங்க, அதுதான் வந்துட்டு சான்று. அது வந்துட்டு ஒரு சான்றாக இஸ்லாத்தில் கொல்லப்படாது. அல்லாஹ் அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னாதான் அது ஒன்று ஆகும். சரி, அப்போ இது வந்துட்டு தவறு. அதற்கு அடுத்தபடியாக அதில் மற்றொரு கருத்து சொல்லப்படுது இதற்கான அளவுகோலாக. ஒன்று 80 கிலோமீட்டர் போயிருக்கணுமாமா. ரெண்டாவது வந்து அதற்கு அடிப்படை கிடையாதுன்னு சொல்லியாச்சு. ஏன்னா அதற்கு அந்த மாதிரியான ஒரு ஹதீஸோ அல்லது சரியான ஹதீஸோ அல்லது குரான் வசனமோ கிடையாது. ரெண்டாவது என்ன சொல்கிறாங்க அப்படின்னாக்கா, இப்போ பயணம் அப்படின்னா எத்தனை தொலைதூரம் மேற்கொண்டால் அது பயணம் என்று அல்லாஹ் அல்லாஹ்வுடைய தூதர் நமக்கு வரையறுத்து சொல்லலை. அது கரெக்டு. அந்த மாதிரி வந்து நேரடியான வாசகம் அல்லாவும் சொல்லலை, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சொன்னதாக சரியான ஹதீஸ் இல்லை. எனவே நாம் வந்துட்டு பொதுவாக மக்கள் பயணம் எதை சொல்லுவாங்களோ அதை தான் பயணம் எடுத்துக்கும். அப்போ ஒருத்தர் வந்துட்டு சும்மா பக்கத்து வீதிக்கு போயிட்டு வரேன்னு அது பயணம்னு சொல்லுவாங்களா? கிடையாது. பயணம் அப்படின்னா எல்லாம் விளங்கி இருக்கிறோம்ல, அந்த மாதிரி ஒருத்தர் பயணத்தை மேற்கொள்வாரே ஆனால் அப்போ அவர் வந்து பயணி என்று அவர் அறியப்பட்டு அவர் என்ன செய்யலாம்னா அந்த பயணிக்கு உள்ள அந்த சலுகை எல்லாம் மார்க்கத்தில் இருக்குல்ல, நோன்புல இருந்து தொழுகையிலிருந்து அந்த சலுகையெல்லாம் அவர் பயன்படுத்திக்கலாம் அப்படிங்கிற கருத்தை சொல்றாங்க. அப்போ இது வந்துட்டு சரியாக நம்மளுக்கு வெளிப்படையாக தோன்றலாம். அது எப்போ அது சரியாக ஆகும் அப்படின்னா, இந்த ரெண்டாவது கருத்து சொல்லப்படுது அதே ஆக்கத்தில் என்னன்னாக்கா, இது குறித்து எந்த விதமான முடிவெடுப்பதற்கு முகாந்திரமே இல்லைன்னு வைங்களேன். அல்லாவும் ஒன்றும் சொல்லலை, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வாழ்க்கை வழிகாட்டுதல்லையும் ஒன்றுமே இல்லை அப்படின்னு இருக்கும் பட்சத்தில் நாம் அந்த மாதிரி என்ன செய்யலாம், அது சரியாக தான் இருக்கும். பொதுவாக பயணம் என்று மக்கள் பொது வழக்கில் என்ன வச்சிருக்காங்களோ அதுதான் இப்போ பயணம். ஆனால் அல்லாஹ் தூதர் வரையறை செய்யலையே, அதை பற்றி ஒன்றும் மேலதிக தகவல் இல்லையே அப்படின்னு சொன்னால் நாம் அந்த மாதிரி செய்யலாம். ஆனால் அந்த மாதிரி தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நம்ம விட்டு சென்றிருக்காங்களா அப்படின்னாக்கா கிடையாது. சஹாபாக்கள் இது குறித்து நம்மளுக்கு தெளிவுபடுத்தி இருக்கிறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய வழக்கம் என்ன, அவங்க எப்போ வந்து இந்த மாதிரி தொழுதுருக்கிறாங்க, பயணிங்கிற அந்தஸ்து எப்போ கிடைக்கும் என்று விளங்கக்கூடிய வகையில் ஹதீஸ் உண்டு. இது முஸ்லீமில் வரக்கூடிய ஒரு ஹதீஸு. அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க, இதா ஹரஜ மசீரத சலாசத்தி அம்யாலின் அவு சலாசத்தி ஃபராசிஹ சல்ல ரக்அத்தைன். அதாவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்துட்டு கஸ்ரு தொழுகை, அதாவது தொழுகையை சுருக்கி தொழுவது பற்றி அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களிடம் கேட்கப்படுது. அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்துட்டு 3 மைலோ அல்லது 3 ஃபர்சக் அளவோ பயணம் செஞ்சாங்க அப்படின்னாக்கா அந்த 4 ரக்கா தொழுகை ரெண்டாக அவங்க செய்வாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழுவாங்க என்று பதிலளிக்கிறாங்க என்று முஸ்லீம்ல ஆதாரபூர்வமான ஒரு ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டிருக்கு. அப்போ இந்த ஹதீஸ்ல வந்துட்டு 3 மைலோ அல்லது 3 ஃபர்சக்கோ அப்படின்னு சொல்லி அறிவிப்பாளர் என்ன செய்யறாருன்னா, ஷுஅபான்ற அறிவிப்பாளர் ஒரு சந்தேகத்துடன் சொல்றாரு. அப்போ ஒரு ஃபர்சக் என்பது வந்து 3 மைல்கள் சரிங்களா? 3 ஃபர்சக் என்பது 9 மைலை கொண்டதாக இருக்கிறது. ஆனா இன்றைக்கு இருக்கக்கூடிய மைல் அதே கணக்கு தான் அந்த காலத்துல இருந்துச்சு அப்படின்னாக்கா கிடையாது, அது வேற ஒரு எண்ணிக்கையில் இருக்கு. இப்போ இன்றைய கணக்குப்படி கிலோமீட்டர்ல இதை நம்ம மாற்றி சொல்லணும் அப்படின்னாக்கா ஒரு ரவுண்டாக 25 கிலோமீட்டர் ஒருவர் பயணம் மேற்கொள்வாரே ஆனால் அவர் வந்துட்டு பயணி என்று கொல்லப்படுவார். அவர் வந்து என்ன செய்யலாம், பயணிக்கு சொல்லப்பட்டுள்ள சலுகையை எல்லாம் அவர் என்ன செய்து கொள்ளலாம் என்றால் அவர் பயன்படுத்திக் கொள்ளலாம். ஒருவர் வந்து 25 கிலோமீட்டர் தூரமுள்ள ஊருக்கு பயணம் செல்ல நாடி ஊர் எல்லையை வந்து அவர் கடந்துட்டார் அப்படின்னாக்கா அவர் ஜம்மு, அதாவது தொழுகை 2 நேர தொழுகை, தொஹர் அசரையும் சேர்த்து ஒரே நேரத்தில் தொழுகலாம், மகரிப் இஷாவையும் சேர்த்து ஒரே நேரத்தில் மகரிப்லையோ இஷாவிலையோ தொழுதுக்கலாம். அதே போல் கசரு 4 ரக்கா தொழுகையாக இருந்தால் 2 ரக்காத்தான் தொழுதுக்கலாம் என்பதை நாம் என்ன செய்து கொள்ளலாம், விளங்கிக்கலாம். அப்போ இதற்கு ஒரு அடிப்படை இருக்குல்ல, நபி வழியில வந்து ஒரு அடிப்படை இருக்கு. அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க வந்துட்டு சொல்றாங்க. இது முஸ்லீம்ல பதிவாகி உள்ள ஒரு ஹதீஸா இருக்கு. சாஃப்ட்வேர் நம்பர் 691, தமிழ் இலக்கத்தில் வந்து செய்யலாம், அது வந்துட்டு மாறுபடலாம். அப்போது இதுதான் இதுக்கு வந்து அடிப்படை இருக்குங்கிறனால நாம் இதையும் நாம் பின்பற்றிக் கொள்ள வேண்டியதுதான். அந்த குறிப்பிட்ட இணையதளத்தில் சொல்லப்பட்டுள்ள செய்தி வந்துட்டு நபி மொழியை அடிப்படையாக கொண்டு அதிலிருந்து அவங்க ஒரு முடிவு சொல்லலை, பெரும்பான்மையான இஸ்லாமிய உலமாக்கள் என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படிங்கிறத அவங்க சொல்கிறாங்க என்பதால் அது ஒரு ஏற்புடைய ஒரு கருத்தாக இல்லை. நபி வழியிலேயே நமக்கு வந்துட்டு இது விஷயம் தெளிவு செய்யப்பட்டிருக்கிறனால நாம் வந்து அதை பின்பற்றி தொழுதுக்கலாம். அதுக்கேற்ப நம்ம நோன்பு விஷயத்துலையும் அதே சலுகை தான். அந்த அளவுகோல் வந்து 25 கிலோமீட்டர் குறைஞ்சது.